வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மிகுந்த எதிர்பார்ப்பு, பலத்த பரபரப்புடன் நாளை நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம். மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப என்னென்ன உத்திகளை கையாள வேண்டும், எப்படிப்பட்ட வியூகங்கள் வகுக்க வேண்டும் என்பது குறித்து முழுமையான அங்கீகாரத்தை நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு நமது பொதுக்குழு அங்கீகாரம் வழங்கி பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து கழகத்தின் ஆட்சியை தனி பெரும்பான்மையுடன் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நமது கழக அரசை அமைத்திடுவதற்கு மாபெரும் பணியை, மக்கள் பணியை, தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக விளங்குகின்ற காவிரி அன்னையின் மடியில் மேகதாதுவில் அணைகட்ட அதற்கான திட்டங்களை தயார் செய்ய ஒரு அனுமதியை பெற்றிருக்கிறது கர்நாடகம். இதை ஆரம்பத்திலேயே முறியடிக்க வேண்டிய தமிழக அரசு முற்றாக தோல்வியடைந்திருக்கிறது. காவிரியில் கபட நாடகம் ஆடும் திமுக நம்பி வாக்களித்த மக்கள் வெம்பி வெதும்பி புலம்பித்தில் தள்ளுகின்ற நிலைக்கு ஆளாக்கிய திமுக, நம்பி வாக்களித்த அடித்தட்டு அரசு ஊழியர் முதல் அலுவலர்கள் வரை நம்பி நம்பிக்கை துரோகம் செய்த திமுகவை எதிர்த்து நாடெங்கும் நடக்கின்ற போராட்டங்கள், அமைச்சர்களின் ஊழல்கள், அடாவடிகள், திமுகவினரின் லஞ்ச லாவண்யங்கள், உள்துறையில் உள்ளாட்சியில் நல்லாட்சி தருவோம் என்று வார்த்தை ஜாலம் பேசியவருடைய ஆட்சியிலே மதுரையிலே பல நூறு கோடிக்கு வரி ஏய்ப்பு. திமுகவைச் சேர்ந்த தேனி போடியைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர் அவருடைய வகையறாக்கள் மோசடி, பால்பட்டு வீழ்ந்திட்ட நம் தாய் தமிழகத்தை தலைநிமிரச் செய்ய நம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நம் கழக அரசை உறுதி ஏற்பதற்கான முன்னோட்டமாக நமது செயற்குழு பொதுக்குழு தீர்மானங்கள் அமையும் என்று எதிர்பார்த்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.